உங்கள் வேண்டுதல்கள் நிறைவேறணுமா? கடவுளை இப்படி வழிபடுங்கள். இந்த மாதிரி தகவல்களை தெரிந்து கொள்ள Aanmeega Varalaru Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். முதலில் இறைவனை கண்ணார தரிசித்து அவரது நாமத்தை வாயார உச்சரித்து கோவில் பிரகாரத்தை சுற்றி வலம் வந்து கொடிமரத்தின் முன் வணங்கி பின் அமைதியாக அமர்ந்து மனதார வேண்டுதல்களை வைக்க வேண்டும். இதுவே இறைவனை வேண்டும் சரியான முறையாகும். சிலர் தங்கள் வேண்டலை வைக்கும் போது தெரியாமல் தவறு செய்கிறார்கள். நான் வறுமையில் இருக்கிறேன், வீடு இல்லை, திருமணம் நடைபெறவில்லை, உடல் நலம் சரியில்லை என்று எல்லாவற்றையும் எதிர்மறையாகவே சொல்லி புலம்புவார்கள். இவ்வாறு புலம்பும் போது இறைவன் அவ்வாறே ஆகட்டும் என்று ஆசி வழங்குவார். இதனால் நம் கஷ்டங்களும் தீராமல் தொடரும். அதற்கு பதில் நேர்மறையான எண்ணங்களுடன் இறைவனிடம் சரணாகதி அடையுங்கள். இறைவா, நீ எனக்கு சொந்த வீடு, நல்ல பிள்ளைகள், ஆரோக்கியமான உடல்நிலை எல்லாம் தந்தருள வேண்டும் என்று நம்பிக்கையுடன் இறைவனை முழு மனதோடு வணங்கினால் நம் வேண்டுதல்கள் விரைவில் நிறைவேறும். இனி கோவிலுக்கு செல்லும் போது இந்த வழிபாட்டை பின்பற்றி மகிழ்ச்சியாக வாழுங்கள்.